தர்மமா நம்ம குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு ருக்மணி தேவி சொல்லியிருக்கா. நாலாவதா தானத்தை பத்தி சொல்லியிருக்கா. ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்திரீ தர்மம் தானம். தர்மம் பண்றதுக்கு துணையா இருக்கிறதுனால தான் அவருக்கு பேரு தர்மபத்தினின்னு பேரு. அப்படி யார் யாரெல்லாம் தர்மம் பண்றதுக்கு துணையா நிக்கலையோ அவெல்லாம் தர்மபத்தினி இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா பிரம்மச்சாரிக்கு தர்மம் பண்றதுக்கான அதிகாரமே கிடையாது. எந்த ஹோமம் பண்ணினாலும் சரி, எந்த தானம் பண்ணினாலும் சரி, பக்கத்துல நின்றுட்டு அந்த ஸ்திரீ ஒரு துணி ஒரு துளி உதிர்னி ஜலம் விட்டா மட்டும்தான் அந்த அந்த யாகமோ அந்த தானமோ வந்து பூர்த்தி ஆகுது. அதனால தர்மம் பண்றக்கூடிய அதிகாரம் கிரகஸ்தர்களுக்கு மட்டுமே உண்டு. அதுவும் சகதர்ம சரித்வன்னு ஜனகர் சொன்ன மாதிரி ஆத்துக்காரோட சேர்ந்து நம்ம தர்மாலம் தர்ம பரிபாலனம் பண்ண வேண்டியது அப்படிங்கிறது நாலாவது தர்மமா ருக்மிணி தேவி வந்து திரௌபதி தேவி கிட்ட சொல்லியிருக்கா. அஞ்சாவதான அடுத்த தர்மமா குழந்தைங்களை நன்றாக வளர்க்கக்கூடிய ஒரு தர்மத்தை வந்து அட்வைஸ் பண்றா. இன்னைக்கு கான்டெம்பரரியா தேவையான ஒரு விஷயம் குழந்தைகளை வளர்க்கறது. ஸ்கூல்ல எல்லாமே சொல்லி கொடுத்துடுறா நம்ம, அதனால ஆத்துல சொல்லி கொடுக்கவே தேவையில்லை. நான் சொல்றது mathematics, physics, chemistry, economics, accountancy etcetera. நம்ம எதை சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம தர்மசாஸ்திரத்தை. காலையில நம்ம ரமண சரண தீர்த்த சுவாமிகள் கூட சொன்னார் பாருங்க, ஒரு விஷயம் எம்டியா இருந்ததுன்னா வேற ஒரு விஷயம் வந்து அங்கே ஃபில் ஆயிரும் அப்படின்னு. நம்ம நம்ம குழந்தைகளுக்கு நல்லதை வந்து நம்ம சொல்லி கொடுக்கல அப்படின்னா வேற யாராவது வந்து என்ன பண்ணிடுவா, கெட்டதை சொல்லி கொடுத்துருவா. அப்ப நம்ம சொல்லி கொடுக்கறதுக்கு அங்கே எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம வந்து இது இல்லை இல்லை நீ பண்றது தப்பு அப்படின்னு இப்போ சொன்னோன்னா குழந்தைகள் ஏத்துக்காது. அது பசுமரத்தாணி மாதிரி சின்ன வயசுல நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதுதான் அவள் மனசுல பதியும். அதனால நம்ம தர்மத்தை நம்ம அனுஷ்டானத்தை அவளுக்கு சொல்லி கொடுக்கணும். அவளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா இந்த காலத்து குழந்தைகள் நீ மட்டும் பண்றியா, நான் மட்டும் எதுக்கு பண்ணணும்னு கேள்வி கேட்டுட்டு போயிடுவா. அதனால நம்ம அவளுக்கு ரோல் மாடலா இருந்து இந்த அனுஷ்டானத்தெல்லாம் நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா குழந்தைகள் வந்து ரொம்ப சௌக்கியமா அவளும் ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவா. இதுல அவளுக்கு முக்கியமா சொல்ல வேண்டியது இந்த தலைமுறைக்கு இந்த தலைமுடி வந்து விரிச்சுண்டு போட்டுண்டு போறது எல்லாம். மகாபாரதத்துல திரௌபதி தேவி சபதம் எடுத்துண்டு, யாரு இந்த கௌரவர்களுடைய குருதியை வந்து எடுத்து நான் தட வேண்டினா இந்த கூந்தலை வந்து முடிச்சுப்பேன் அப்படின்னு சபதம் எடுத்துட்ட மாதிரி இன்னைக்கு இருக்கிற இந்த ஸ்திரீகள் எல்லாம் சுத்தின்னு இருக்கா பல பேர். பஸ்ஸில் போய் அவள் பக்கத்துல நீங்க உக்காந்துட்டேலோ சைட்லேயோ பின்னாடியோ அவளோட கேசத்துலேருந்து அவள் கேசை வந்து நம்ம முகத்துல வந்து அடிச்சு அடிச்சு நமக்கு மயக்கமே வந்து விழுந்துரும். பஸ் விட்டு இறங்குறதுக்குள்ள முகம் ஃபுல்லாக ரணகலத்தோட இறங்கினாலும் இறங்கி இருப்போம். இதுல நம்ம என்ன அவளுக்கு சொல்லணும்னா, நம்ம தர்மம் வந்து ஒரே ஒரு நாள் மட்டும்தான் ஆற்றுல ஏதாவது நடக்கக்கூடாதுன்னு நடந்ததுன்னா கேசத்தை அந்த மாதிரி விட்டுருக்கலாம்னு சொல்லியிருக்கு. அப்ப கூட மீதி இருக்கிற அந்த பதிமூணு நாள் கேசத்தை முடிஞ்சுதான் வச்சிருக்கணும். ஆனா இன்னைக்கு எப்படி காலஸ்திதி போயிடுத்துன்னா நித்தியமே கல்யாண வீட்டுல எல்லாம் கூட அப்படிதான் நடந்துட்டு இருக்கான். விவாகம் நடக்கிறதுங்கிறது எவ்வளோ ஒரு சுபகாரியம். அங்க எத்தனை அக்னி வளர்த்து ஹோமம் வளர்த்து எவ்வளோ மந்திரங்கள் சொல்லி எவ்வளோ ஒரு ஆச்சாரமான ஒரு சம்ஸ்காரம் அது, எவ்வளோ பக்தியோடு பந்ததியோடு பண்ண வேண்டிய சம்ஸ்காரம் அது. அங்கேயே வந்து கல்யாணம் பொண்ணே தலைவிரி கோலமா நின்றுன்னு இருக்கா. இதுக்கு சயின்ஸ் என்ன சொல்றதுன்னா முதல்ல முடி கொட்டும். ஏன்னா முடிஞ்சு தலையை வச்சுட்டு இருக்கிறச்சே தான் பிளட் சர்க்குலேஷன் மண்டைக்கு நன்னா போய் கேசத்துக்கு நன்னா போய் முடி நன்னா வளரும், முடி கொட்டாது. அண்ட் ரெண்டாவது நம்ம உடம்புல இருக்கிற பிராணசக்தி இந்த தலைமுடி வழியா கீழே போயிட்டே இருக்கும். அப்ப நம்ம கூட இருக்க சக்தி வெளியில போயிட்டே இருந்ததுன்னா, இப்ப சொல்றாளே ஹேஷ்டேக் போட்டு பாசிட்டிவ் வைப்ஸ் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்லாம் சொல்றாளே, அது கிடைக்கவே கிடைக்காது. என்ன என்ன பண்ணினாலும் சரி. ஏன் உனக்குள்ள இருக்கிற பிராணம் தான் போயிட்டே இருக்கே, சக்தி தான் கீழே போயிட்டே இருக்கே. பின்ன தலைய நுனி முடி வந்து பூமாதேவி நோக்கி இருக்கக்கூடாதுன்னு சொல்றான். நுனி முடி முடிஞ்சு வச்சிருக்கணும்னு சொல்றான். ஏன்னா பிராணசக்தி வெளியில போகக்கூடாதுங்கிறதுக்காக. ஆக யார் யாருக்கெல்லாம் தலைமுடி நன்னா வளரணும்னு நினைக்கிறாளோ, யார் யாருக்கெல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி உடம்புல பிராணசக்தி நிறைஞ்சிருக்கணும்னு நினைக்கிறாளோ, அவெல்லாம் இன்னையிலிருந்து தலைமுடிய நன்னா வாரி பின்னி அழகா பூ வச்சுட்டு சௌக்கியமா இருப்பா. பூ வச்சுன்னொன்னே ஞாபகம் வருது. இந்த பூ வச்சுக்கிறதுக்கு பின்னாடி இருக்க தாத்பரியம் என்னன்னா, அந்த பூலேருந்து வரக்கூடிய வாசம். நம்ம வந்து வாசம் இல்லாத பூவை வச்சுக்க மாட்டோம். அந்த வாசத்தோட இருக்க பூவை வச்சுக்கிறச்சே நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வராம போறது. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம பாட்டி நம்ம அம்மாலாம் சௌக்கியமா இருந்தா இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இல்லாம, நம்ம தலைமுறை தான் ஹார்மோனல் இம்பேலன்ஸோட கஷ்டப்பட்டுன்னு இருக்கு. ஏன் காரணம்னா இதெல்லாம் நம்ம விட்டுட்டோம். அடுத்தது வளையல் போடுறது. நம்ம கையில இந்த இடத்துல அக்குப்ரெஷர் பாயிண்ட் இருக்கு. இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்ல இந்த வளையல் போடுறதுனால இது வந்து நமக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு அக்குப்ரெஷரா இது செயல்பட்டு நம்ம சரீரத்துல வந்து இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வராம தடுத்துன்னு இருக்கு. வளையல் போடுறதுன்னா உடனே பிளாஸ்டிக் வளையல் போடக்கூடாது. பிளாஸ்டிக் வளையல் போட்டால் திருப்பி நம்ம பூமாதேவியை பொல்யூட் பண்ணிட்டு இருக்கோம். கண்ணாடி வளையல் போடலாம், தங்க வளையல் வெள்ளி வளையல் அவ அவ சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி போடலாம். கண்ணாடி வளையல் எல்லாருமே அவசியம் போட்டுக்கலாம். கண்ணாடி வளையலோட இன்னொரு தாத்பரியம், அந்த சவுண்டு, அந்த நம்ம வேலை பண்ணுறச்சே வர்ற அந்த கண்ணாடி வளையலேருந்து வர்ற சவுண்டு அகெயின் பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வந்து கொடுக்கறது. இது இது வந்து அந்த சக்தியை வந்து அதோட ஷேப்பே பார்த்தீங்கன்னா ரவுண்டு ஷேப்பில் இருக்கு பாருங்க. நம்மளோட சக்தி வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும், வெளியில போகாது. அதை வந்து அந்த அது அது வந்து ஒரு ஒரு சேவிங்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இந்த வளையல் வந்து உபயோகப்பட்டுன்னு இருக்கு நமக்கு. இது புரியாம இவ வந்து நான் வளையல்லாம் போட்டுக்க மாட்டேன்னு சொல்லின்னு இருக்கா. இது அலங்காரம் மட்டும் இல்லை, ஆரோக்கியமும் கூட அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். தலைமுடியை வந்து நல்லா நல்லா வகுடெடுத்து சௌக்கியமாக வாரிக்கணும். வகுடெடுத்து வாரிண்டாதான் கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ராங்காகுது. அதனால தான் சீமந்தத்தில் வந்து வகுடெடுத்து அன்னி அன்னைக்கு வந்து நமக்கு வாரி விடுறான் முள்ளம்பன்னியோட முள் எடுத்து. அதே மாதிரி காலில் மெட்டி போட்டுக்கணும். அந்த மெட்டி ரெண்டாவது விரல்ல போட்டுப்போம் இல்லையா, அது நம்மளோட கர்ப்பப்பைக்கு போகிற ரத்த ஓட்டத்தை சரி பண்ணி கொடுக்கறது. அதனால தான் அந்த காலத்தில் பாட்டியெல்லாம் ரொம்ப நல்லா சௌக்கியமாக இருந்தால் அவளுக்கு இந்த இந்த கஷ்டம்லாம் எதுவுமே இல்லாமல் இல்லை, ஹாஸ்பிட்டலுக்குலாம் அவள் ஓடவே இல்லை. இன்னொன்று, நமக்கு வந்து இந்த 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 வளையல் போட்டுக்கிறதும் சரி, இந்த மெட்டி போட்டுக்கிறதும் சரி, இது வந்து நம்ம தர்மம் சொல்லின்னு இருக்குன்னு சொன்னால் இந்த காலத்து குழந்தைகள் ஃபாலோ பண்ண மாட்டா. இந்த சயின்ஸையும் சேர்த்து சொன்னோன்னா அவள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவா. அதே மாதிரி இடுப்புக்கு கீழே தங்கத்தால் ஆன எந்த ஒரு ஆபரணத்தையும் நம்ம போடவே கூடாது, வெள்ளியால் மட்டும்தான் போட்டுக்கணும். திருப்பி அது ஏன் அப்படின்னு கேட்பா. அகெயின் சயின்ஸ் தான். நம்ம இடுப்புக்கு கீழே வர்ற அந்த எனர்ஜியெல்லாம் வெள்ளி இருந்தது அப்படின்னா அது வந்து அப்சர்வ் பண்ணிட்டு நம்ம உடம்புக்கு அது பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கும். தங்கத்தை போட்டுட்டோம் அப்படின்னா அது அகெயின் நமக்கு